வணக்கம். மிட்சுபிசி மூவாயிரம் ஜிடி காரை ஓட்டி வந்த பிரான்சிஸ் அமகசு தனக்கு முன்னால் சென்ற வாகனத்தை முந்திச் செல்ல முயன்ற போது தனது ஸ்போர்ட்ஸ் கார் கட்டுப்பாட்டை இழந்தார். இந்த விபத்தினால் அவர் நடக்க முடியாமல் போனார். யுனைடெட் ஸ்டேட்டில் போக்குவரத்து விபத்து வழக்குகளில் ஒரு மில்லியன் டாலர்களுக்கு மேல் சேதம் ஏற்படுவதை பார்ப்பது அசாதாரணமானது அல்ல என்றாலும் இந்த வழக்கில் வழங்கப்பட்ட தொகை குறிப்பாக அதிகமாக உள்ளது. இருப்பினும் பென்சில்வேனியாவில், அதாவது வடகிழக்கு அமெரிக்கா, முந்தைய ஆண்டில் நிகழ்ந்த சாலை விபத்து தொடர்பான இந்த சோதனை இரண்டாயிரத்தி பதினெட்டில் தொடங்கப்பட்டது. வாகனம் பழுதடையவில்லை என்று மிட்சுபிசி கூறுகிறது. பிலடெல்பியா நீதிமன்றம் வாதிக்கு ஆதரவாக தீர்ப்பளித்தது. பிரான்சிஸ் அமகாசுவின் மனைவி அவர் தனது கணவரின் சீட் பெல்ட்டில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக அவருக்கு கடுமையான காயங்கள் ஏற்பட்டதாகவும் எனவே வாகன உற்பத்தியாளர் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் கூறியிருந்தார். மிட்சுபிசி மோட்டார் வாகனம் குறைபாடுடையது என்று புகார்தாரரின் கூற்றை மறுக்கிறது உற்பத்தியாளர் அதன் செய்திக்குறிப்பில் தெரிவித்திருந்தனர். திங்கட்கிழமை வழங்கப்பட்ட தீர்ப்பு மிட்சுபிசி மோட்டாருக்கு அறிவிக்கப்பட்டது. கடந்த அக்டோபரில் இதே போன்ற நஷ்ட ஈட்டுக்கு உத்தரவிட்ட அதே நீதிமன்றத்தின் பிரபலமான நடுவர் மன்றத்தின் முடிவை உறுதிப்படுத்துகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் அமெரிக்க உற்பத்தியாளர் போஷ் அதன் மாடல்களின் ஒன்றில் ஏற்பட்ட உற்பத்திக்கு குறைபாட்டிற்காக ஒன்று தசம் ஏழு பில்லியன் டாலர் பில்லியன் இழப்பீடு வழங்க உத்தரவிடப்பட்டது. இது ஜார்ஜியாவில், அதாவது தெற்கு அமெரிக்கா, இரண்டாயிரத்தி பதினான்கில் ஒரு சாலை விபத்தில் ஒரு ஜோடியின் மரணத்திற்கு வழிவகுத்தது. வணக்கம் தமிழுக்காக சத்யராணி செல்வகுமார்.